எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் டைம் ஆயிடுச்சு, கட்சியாக கிட்ட மாதிரி கொடுத்துட்டாங்க. நான் வந்தது ப்ரொமோஷன் தான். எங்கேருந்து ஆரம்பிக்க தெரியல. முதல்ல படத்தை பற்றி சொல்றேன். ட்ரைலர் பார்த்தேன் சார். அந்த டைட்டிலே ரொம்ப நல்லா இருக்கு. சிங்கப்பூர் சவுண்ட் சவுண்ட் ரொம்ப நல்லா இருக்கு. ஏதோ புதுசாக ஆரம்பிச்ச சேனலோட லோகா மாதிரியே இருக்கு சார் அந்த படத்தோட டைட்டில். அந்த எஸ்எஸ்என் போட்டுருக்கு. ட்ரெய்லரு ட்ரெய்லரில் அந்த வசனம், அது கொடுக்குற எனர்ஜி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ட்ரெய்லரே நிறைய பேர் தேட்டர் கூட்டணும்னு நான் நம்புறேன். அப்புறம் பாலாஜி ஸ்க்ரீனில் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. பாலாஜி நானும் ரொம்ப வருஷம் முன்னாடி பிக் எஃப்எம்ல வந்து பேசிட்டு ஒரு படம் ஸ்க்ரீன் எல்லாம் பேசிட்டு மொட்டை மாடல உட்காந்து ரொம்ப நேரம் ஒரு மணி நேரம் தம்படிச்சு பேசிட்டோம். இல்லை ரொம்ப நேரம் இருக்கும் பேசினோம். நான் அங்கேருந்து அவரை இவ்வளோ தூரம் தாண்டி அப்புறம் நான்மாடுதலை பார்த்து இங்கே பார்க்க அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரோட வளர்ச்சி, அப்புறம் அவர் பேசுகிற விதம், அவர் தைரியமாக தன்னோட கருத்துக்களை பேசுகிற விதம், இது அத்தனை நான் ரொம்ப ரசிக்கிறேன். அவங்க சத்தம் ரொம்ப நல்லா இருக்கு பாலாஜி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நல்லா இருக்கு. அப்புறம் கத்தட்டி இல்லைன்னா கஞ்சத்தனம். ஒருத்தர் பண்ண நல்லதை பேசும்போது சந்தோஷம் பாராட்டில்லை பண்ண கொஞ்சம். இந்த கோகுல், ஓகே கோகுல்னு அந்த டைரக்டர் வந்து நிஜமாவே ஒரு பெரிய டார்ச்சர். அவரோட வேலை செஞ்சிருக்கீங்க. ஏன்னா ராஜன் சார் வந்தாரு, யாராவது கான்ட்ரவர்சியா பேசுவான்னு பார்த்தீங்க, யாருமே பேசுறது போல இருக்கு சார். நானும் அது பேசிட்டு போயிட்டேன். பெரிய டார்ச்சர் தான் அவருக்கு, வந்து ஒரு அடமாட்டம் தான் இருப்பார். ஆனா கோகுல் சார் வேலை பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ் அவர். அது ஒரு எனக்கு நான் அவர் சுமார் மூஞ்சி குமார் வந்து அவர் எப்படி உருவாக்கியிருப்பாரு அப்படின்னு அவர் மைண்ட்ல எப்படி அந்த ப்ராசஸ் நடத்துறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஜுங்காவா இருக்கட்டும், ஒரு சீனை ஆடியன்ஸ்க்கு இன்னும் எவ்வளவு தூரம் என்கேஜிங்காக கொடுக்க முடியும்னு யோசிக்கிறதுல பெரிய கில்லாடி அவர். அவரோட வேலை பார்த்த எனக்கு ரெண்டு படம் மிக சிறந்த அனுபவம். இது ஒண்ணுமே இல்லை, இன்னும் இன்னும் நீங்க இன்னும் பெரிய மேஜிக்லாம் பண்ணுவீங்க. நான் அதை மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் அவர் ஜுங்கா பண்ண முடிச்சதுக்கு சொல்லிட்டு இருப்பேன், இது ஒண்ணுமே இல்லை சார். உங்களோட அவரோட பிரெயின் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரி. அது அவர் எங்க இருந்து எந்த சென்ஸ் இருந்து காமெடி பிடிக்கிறாரு, ஒரு சீனை எப்படி கன்சியூம் பண்றாரு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஸோ சார் உங்களுக்கு வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன் sir. Sathyaraj sir, I love to work with you sir. நீங்க ஒரு நான் நான் ரீசெண்டாக தொடர்ந்து உங்களுடைய பழைய படங்களை பார்த்துருக்கேன் சார். தெற்கு திருமச்சானா இருக்கட்டும், அமைதிப்படா இருக்கட்டும். அப்புறம் அவர் நான் வந்து உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகலாம் பெரிய அநியாயம் சார், எல்லாம் சொல்லாதீங்க சார். அப்படி நீங்க வந்து your greatest actor. நான் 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 ரொம்ப ரசிச்சிருக்கேன். உங்களோட டைமிங்காக இருக்கட்டும், நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், சண்டை போடுறதா இருக்கட்டும், ஒரு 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 சீனை வந்து நீங்கள் எலிவேட் பண்ணுறது வந்து it's extraordinary sir. நான் டப்பிங் கேட்டு போகும்போது நான் கேட்பேன், நான் சவுண்ட் இன்ஜினியர்ஸ், பழைய சவுண்ட் இன்ஜினியர்ஸ் நான் கேட்பேன், ஆனால் பழைய ஆக்டர்ஸ்ல யார் நான் பிரமாதம்னு உங்க பேரை தவறாம எல்லாருமே சொல்லுவாங்க. சத்யராஜ் சார் வந்து ஒரு லிப்ஸிங்க்கு கிட்டத்தட்ட பத்து இருபது டைலாக் போட்டு பட பட படன்னு ஃபில்அப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை பார்க்கறது வந்து sir it's delight to watch. உங்களை பார்க்கறது வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நீங்க இருக்கிற ஸ்கிரீன்ல நீங்களும் கவுண்டமணி சாரா இருக்கட்டும், இல்லை நீங்க தனியா இருக்கிறதா இருக்கட்டும், நடிகனா இருக்கட்டும், அமைதிப்படியா இருக்கட்டும், எந்த படம் வேணா எடுக்கலாம் சார். It's minimum minimum கேரண்டியில் super guarantee உங்களை உட்காந்து பார்க்குறேன் சார். அண்ட் நான் நான் நிஜமாக மனசார, இது மேடைக்காக சொல்லாது, ரொம்ப நாள் மனசார என்கிறேன், உங்களோட வந்து சரிக்கு சமமாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசை சார். சப்போர்ட்டிங் ரோல்லாம் இல்லை சார் எனக்கு, அப்படிலாம் இல்லை. அது எனக்கு எனக்கு உங்களோட அருமை எனக்கு தெரியும். நான் ஆஸ் அன் ஆக்டராக நான் ரொம்ப மதிக்கிறேன் உங்களை. எனக்கு உங்களோட அருமையை நான் ரொம்ப கொண்டாடுறேன். எனக்கு உங்களோட சமமாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசை சார். ரெண்டு பேரும் அது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். You are great and fantastic. நன்றி. நீங்கள் எங்களோட இன்னும் ரொம்ப ரொம்ப நன்றி. மற்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பேச டைம் ஆகும். வாழ்த்துக்கள், நன்றி சார்.
Thank you. நன்றி. So next.